நம் கண்ணுக்கு தெரியாத நட்சத்திரங்களாக எத்தனையோ கலைஞர்கள் இருக்கிறார்கள். அவர்களை இம்மாதிரிப்பட்ட நிறுவனங்கள், அமைப்புகள் வழிக்கு கொண்டு வரதுக்காக என்னை போன்ற சிறு பத்திரிகைக்காரன் படுகின்ற அல்லல்கள் கொஞ்சம் நஞ்சம் இல்லை. ஒரு சில விஷயங்களை நான் கொஞ்சம் நேரம் எடுத்துக்கொண்டு சொல்ல விரும்புகிறேன். ஏனென்றால் இங்கே உகந்தது அன்று இல்லைனாலும் இங்கே இருக்கக்கூடியவர்கள் நான் இங்குதான் சந்திக்க முடியும் அப்படின்ற ஒரு காரணத்தினாலே சில விஷயங்களை நான் பகிர்ந்து கொள்ள விரும்பப்படுகிறேன். 3 வருடங்களுக்கு முன்பதாக லலிதகலா அகாடமியில் கலாச்சார பரிவர்த்தனை என்று கூத்து நடத்த என்னை அழைத்திருந்தார்கள். கூத்துவாதியார் அம்மாப்பேட்டை கணேசன், கொம்பாடிப்பட்டி ராஜு உள்ளிட்ட பல கூத்துவாதியார்களை அழைத்து கொண்டு திரு இந்திரன் அவர்களுடைய ஒருங்கிணைப்பில் இங்கு வந்து சேர்ந்தேன் கூத்து நடத்த. நள்ளிரவு எனக்கு வந்து நகர்ப்புறம் வந்து அவ்வளோ பழக்கம் இல்லை, கிராமத்தை சேர்ந்தவன். அங்கு வந்து எங்களுக்கு அறை வசதி, தங்குமிடம் அப்படியெல்லாம் ஒதுக்கி தருவதாக ஏற்கனவே தொலைபேசியில் சொன்னதை நம்பி நான் தேனாம்பேட்டை இளங்கோ சாலை அருகே வந்து சாகித்ய அகாடமி பில்டிங் அருகே ஒரு மகேந்திர வேனை நிறுத்தி கொண்டு 3 மணி நேரங்கள் மூடிய கதவு முன்பாக நின்று தட்டி கொண்டு போனில் அழைத்துக் கொண்டிருக்கிறேன். கேட்பதற்கு யாரும் இல்லை. சரி போகட்டும் என்று ஒரு வழியாக இந்திரனை கூப்பிட்டால் நான் காலையில் விடிந்து காலையில் கூப்பிட்டால் நான் சாகித்ய அகாடமி பிரசிடென்ட் வர அவரை அழைப்பதற்கு சென்று கொண்டிருக்கிறேன். நிலைமை எப்படியாவது சமாளித்துக் கொள்வேன் என்று சொல்லிவிட்டு அவர் போய்விட்டார். 15 கலைஞர்கள், வயதான மூத்தவர்கள். காலை கடன் முடிப்பதிலிருந்து குளிப்பதற்கு அங்கு ஏற்பட்ட அல்லல்களை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள் என்று நினைக்கிறேன். சரியாக 10 மணிக்கு வந்து நிகழ்வு அரங்குக்கு சென்றோம். அங்கு கவிதை வாசிக்க கவிதை அரங்கு தலைமை தாங்க வந்த ஒரு விருதாளருக்கு வந்து ஏசி அறை ஒப்பந்தம் செய்யப்படவில்லை என்ற காரணத்திற்காக 2 மணி நேரங்கள் தாமதங்களாக அவர் வந்து சேர்ந்தார். எங்கள் நிகழ்வு 2 மணி தாமதங்களாக நடந்தது. அந்த ஒப்பனை போட்டுக்கொள்வது முன்பதாக கர்நாடக யட்சகான குழுவினர்கள் நடத்திய அறை கூட எங்களுக்கு விடவில்லை. என்றால் வண்டியிலேயே உட்கார்ந்து கொள்ளும்படியான ஒரு சூழல் நிலவியது. சரி, நிகழ்வு நடைபெற்றது, வேறு நிகழ்ச்சி நடந்தது, முடிந்தது, எல்லோரும் சென்றோம். அங்கே பார்த்தீர்கள் என்றால் ஒரு அழைப்பிதழ் கவிதை அரங்கிலே கவிதை வாசிக்கக்கூடிய அனைத்து கலைஞர்கள் பேர்களும் இடம்பெற்றிருக்கிறது. ஆனால் நிகழ்வு நடத்த வந்த ஒரு கலைஞர் பேர் அதில் இடம்பெறவில்லை. அதே போல ஒரு அறை, ஒரு கலைஞராகட்டும் ஒரு கவிஞனாகட்டும் 2 பேரும் மனிதர்கள் தான். அந்த இடத்துல சமமாக பார்க்கக்கூடிய மனநிலை நமக்கு இல்லை. படித்தவர்கள் படிக்காதவர்கள் என்ற வகையிலே அந்த கவிஞர்களுக்கு ஏசி அறை ஒப்பந்தம் செய்து அவருக்கு வசதி செய்து தரப்படவில்லை என்பதற்காகவே அவர் 2 மணி நேரம் தாமதங்கள் வந்தார். அதே கலைஞர்கள் 15 பேர் ஒரு மூடிய வண்டிக்குள்ளே கிட்டத்தட்ட இரவு முழுக்க நாங்கள் புழுங்கி கிடந்தோம். இந்த வகை மாதிரியான பாகுபாடுகள், இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் வந்து இந்த மாதிரி கிராமிய நாட்டார் கலைகளுக்கு அடிக்கடி நிகழ்வது யதார்த்தமா அது எதேச்சா என்று இங்கே இருக்கக்கூடிய கற்றுணர்வுகள் தான் சொல்ல வேண்டும். அதே போல் இன்னும் நிறைய சொல்லலாம். இதே போல பார்த்துக்கொள்ளுங்கள், நிறைய விஷயங்கள் சொல்லலாம். இதே தட்சிண சித்ராவிற்கு தோல்பாவை கூத்துக்கலைஞர் அம்மாப்பேட்டை கணேசன் அவர்கள் குறித்த ஒரு பிரதியை, கைப்பிரதியை எடுத்துக்கொண்டு வந்து இங்கே அலுவலகத்தில் கொடுத்து ஐயா, எங்கள் பகுதியிலே கொங்கு மண்டலத்திலே, தென் கொங்கு, சேலம், ஈரோடு, நாமக்கல் மாவட்டத்திலே இதுகாரும் கவனத்திற்கு வராத கூத்து கலைஞர்கள் இருக்கிறார்கள், பொம்மலாட்ட கலைஞர்கள் இருக்கிறார்கள், தோல்பாவை கலைஞர்கள் இருக்கிறார்கள். எல்லாவற்றுக்கும் மேலாக பெண்கள் தனித்து இயங்கி இருக்கக்கூடிய கூத்து ஜாமாக்கள், தோல்பாவை குழுக்கள் இருக்கின்றன. அவற்றை குறித்து நான் ஒரு புத்தகம் எழுதிக்கிறேன். அவர்களுக்கு இங்கு வாய்ப்பு கொடுப்பதன் வழியாக அறியப்படாத அந்த கலைஞர்கள் தமிழ்நாடு முழுக்க கவனம் பெறுவார்கள் என்று நான் வந்து வருந்தோரெல்லாம் இங்கே வேண்டிக் கொண்டேன். யாரும் காதில் போட்டுக்கொள்ளவில்லை. பிறகு நானே ஒரு ஆவணப்படம் எடுத்தேன். தோல்பாவை கலைஞர்களுக்காக அம்மாப்பேட்டை கணேசன் அவர்களை வைத்து ஒரு ஆவணப்படம் எடுத்து அதையும் இங்கு கொண்டு வந்து கொடுத்தேன். ஏனென்றால் இதை ஏன் சொல்கிறேன், என்னை விட தகுதி வாய்ந்த கலைஞர் அம்மாப்பேட்டை கலைஞர் இங்கே நிற்க வேண்டிய இடத்திலே நான் ஒரு சிறுவன் நிற்கின்றேன் மன ஆதங்கம்தான். ஏனென்றால் இந்த விருதோ பரிசுகளோ வந்து உரியவருக்கு போய் சென்ற பொழுது கண்டிப்பாக அது தகுதியும் பெருமை வாய்ந்ததாக இருப்பது என்று நீங்கள் உணர்கிறீர்கள், நானும் உணர்கிறேன். அந்த வகையிலே இந்த சபையை நான் பதிவு செய்து கொள்ள விரும்புகிறது என்னவென்றால், எங்கிருந்தாலும் கலைஞர்களை இந்த மாதிரி அமைப்புகள் வந்து தனி மனித முயற்சிகள் உங்களால் சிறிய அளவிலே தான் முயற்சி செய்ய முடியும். ஒரு டாக்குமெண்ட் ஃபிலிம் எடுக்க முடியும், ஒரு புத்தகம் எழுத முடியும். ஆனால் அவர்கள் பெரிய அளவில் கவனம் கொண்டு செல்லக்கூடிய தேசங்கள் பாசைகள் கலைஞர்கள் வேறு, கலை வடிவங்கள் வேறு. இந்த மாதிரி அமைப்புகள் தனித்த கவனம் கலைஞர்களை ஆவணப்படுத்துவதிலும் கலை வடிவங்களை ஆவணப்படுத்துவதிலும் அவற்றை வளர்தலைமுறைக்கு கொண்டு போய் சேர்ப்பதற்கான முயற்சிகளில் அவர்கள் வந்து இன்னும் பரவலான கவனத்தையும் பரவலான நாட்டத்தையும் தேட்டத்தையும் கொண்டிருந்தால் எங்களை போன்று அங்கங்கே சின்ன சின்ன குட்டி வேலை செய்யறதுக்கு இன்னும் கொஞ்சம் ஓப்பாக இருக்கும் என்று நான் விரும்புகிறேன். ஆகையினாலே இந்த விருது என்பது இது எனக்கு விட பெருமை வாய்ந்த திரு அம்மாப்பேட்டை கணேசன் அவர்களுக்கோ திரு கூலிப்பட்டி சுப்பிரமணியம் அவர்களுக்கோ கிடைத்திருந்தால் நான் மிகவும் மகிழ்ந்திருப்பேன். திருமதி டெப்ரா தியாகராஜன் அவர்களிடம் நான் கேட்டுக்கொள்வது, மேடம் அவர்களிடம் இங்கு பரவலான வாய்ப்புகளை எல்லோரும் இருக்கும் பகிர்ந்து கொடுங்கள். அங்கிருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு அந்த வாய்ப்புகள் கொடுக்க இது பணிவாக வேண்டிக் கொள்கிறேன். ஏன்னால் இது வரைக்கும் அவர்கள் கவனத்திற்கு போயிருக்க வாய்ப்பில்லை என்று நினைக்கிறேன். ஏனென்றால் இங்கு நிகழ்ச்சி நடத்துகின்ற கலைஞர்களுக்கு ஒட்டிய இன்னும் பன்முக ஆளுமை கலைஞர்கள் மாற்று இடங்களில் மாற்று பிரதேசங்களில் இருக்கிறார்கள். அவர்கள் இதுவே எங்களை போன்ற சிறுவர்கள் கவனப்படுத்தும் போது கொஞ்சம் செவி கொடுத்து கேட்குமாறு கேட்டுக்கொண்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூடி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.